Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, உன் காயங்களை ஆற்றுவேன். ஆமேன். எங்கெங்கெல்லாம் நீ காயப்பட்டு நின்னீங்களோ, அது சரீரத்தில் காயப்பட்ட காயமாக தான் சரி, ஆவி ஆத்மாலப்பட்ட காயமாக தான் சரி, எல்லாவற்றையும் கர்த்தர் இன்றைக்கு ஆற்றுகிற தேவனாக இருக்கிறார். வசனம் என்ன சொல்றதுன்னா, உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி, நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எவ்வளோ ஒரு உறுதியான வார்த்தை பார்த்தீங்களா? எந்த விஷயத்துலையும் கர்த்தர் உனக்கு முழு ஆரோக்கியம் வரப்படாரு. இல்லை சுகவீனங்கள், பலவீனங்கள், என்னென்ன காரியங்கள் உங்களுக்கு வந்து வியாதி கொண்டு வருதோ எல்லாவற்றையும் அந்த பலவீனத்தை நீக்கி போட்டு ஒரு ஆரோக்கியம் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை உங்களுக்கு கொடுத்து ஆரோக்கியம் வர பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரா, உங்க காயங்களை ஆற்றுகிற தேவனாகிறார். இந்த வசனம் எதுக்காக சொல்லப்படுதுன்னா, உன்னை விசாரிப்பற்ற சியோன் என்று சொல்லி உனக்கு தள்ளுண்டவள் என்று பெயரிட்டபடியால். எல் உன்னெல்லாம் விசாரிக்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி தனிமையா இருக்கீங்களா? தள்ளுண்டவன் பேர் பட்டீங்களா? எல்லா காரியமும் தள்ளப்பட்டிருக்கு. நான் எனக்கு ஞானம் இல்லை, அறிவு இல்லை, வசதி வாய்ப்பு இல்லை, அழகு இல்லை, எனக்கு பெரிய பெரிய காரியங்கள் எதுவுமே தெரியாதுன்னு சொல்லி சொந்தக்காரங்க, உறவினர்கள், ஊழியத்துல எல்லாம் உங்களை தள்ளி தள்ளி வைக்கிறாங்களா? அந்த காரியத்தை குறித்து கவலையப்படாதீங்க. யாரும் உங்களை தள்ளி வச்சாலும் பரவாயில்ல, தள்ளப்பட்ட கல் மூளைக்கு தலைக்கல்லாட்ட வசனத்தின் பிரகாரமாக கர்த்தர் உங்களுக்கு தான் அந்த வார்த்தையை சொல்றாரு. என்னன்னா, நீ விசாரிப்பற்ற சியோன் என்று உனக்கு பேர் சொல்லி உனக்கு தள்ளுண்டவன் என்று பெயரிட்டபடியால் அவர் என்ன பண்றாரு, உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி காயங்களை ஆற்றின்னு கர்த்தர் சொல்றாங்க. எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. மனுஷனுடைய உதவி விருதா. மனுஷன் என்ன வேணா சொல்லிட்டு போயிட்டோம், மனுஷனை பத்தி கவலையப்படாதீங்க. கர்த்தர் உங்களோட இருக்கார். அவர் உங்களுக்கு அவங்களுக்கு ஆரோக்கியம் வர பண்ணுகிற தேவனா இருக்கிறார். உங்க காயங்களை கட்டுகிற தேவனா இருக்கிறார். உங்க காயங்களை ஆற்றுகிற தேவனா இருக்கிறார். அதனால விசாரிப்பற்ற சியோன் என்று பேர் பட்டாலும் பரவாயில்ல, யாருமே இல்லை இல்லைனாலும் பரவாயில்ல, தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களோட இருக்கார். உலகத்துல இருக்கிற பார்க்க நம்மோடு இருக்கிற தேவன் பெரியவர். விசுவாசத்தோடு காத்துருங்க. இந்த வசனத்தின் பிரகாரமாக எந்த இடத்துல காயப்பட்டிருந்தீங்களோ அந்த காயத்தெல்லாம் கர்த்தர் மருந்து போட்டு ஆற்றுகிற தேவனா இருக்கிறார். விசுவாசத்தோடு ஆமென் என்று பெற்றுக்கொள்ளுங்கள். God bless you.